பொங்கலுக்கு விடாமுயற்சி வரலன்னு ஒன்று பொந்துக்குள்ளே ஒளிஞ்சிருந்தவங்க எல்லாம் வெளியே வந்துட்டாங்க. நீங்கள் நல்லா பார்த்துருப்பீங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பன்னெண்டு படம், ஒரு டசன் படம் வந்து ரிலீஸ் ஆகுது பொங்கலுக்கு. விடாமுயற்சி திரைப்படம் இது வந்து ஒரு ஹாலிவுட் படம், பிரேக் டவுன் அப்படின்ற ஒரு படத்துடைய ரீமேக். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் வந்த படம் அது. அந்த படத்துடைய ரீமேக் தான் விடாமுயற்சி. இந்த திரைப்படத்தை எடுக்கும்போது அவங்க வந்து ஒரு குறிப்பிட்ட தொகையை கொடுத்து நாங்கள் இந்த படத்தை வாங்கிக்கிறோம் அப்படின்ற மாதிரி கண்டிஷனில் ரிலீஸ் எடுத்தாங்க. எடுக்கும்போது நீங்கள் படத்தை எடுங்க, முடிச்சதுக்கப்புறம் பார்த்துலாம் சொல்லும்போது முடித்ததுக்கு பிறகு லைக்கா நிறுவனம் வந்து பல நிதி நெருக்கடியில் இருக்காங்க. இந்தியன் டூவோட படு தோல்வி. அதுக்கு பிறகு வேட்டை எப்படியோ தத்தி முத்தி ரிலீஸ் பண்ணி அதில் வந்து கொஞ்சம் ஒரு குறிப்பிட்ட இந்த ஓடிடி டெலிவிஷன்லாம் விற்றதுனால கொஞ்சம் அமௌண்ட் பார்த்ததுக்கப்புறம் தான் விடாமுயற்சி படத்தை பேலன்ஸ் இந்த ஷூட்டிங்கை எடுத்தாங்க. படத்தை எடுத்து கொடுக்குறாரு, நடிக்கிறாரு, ஃபேன்ஸ் நீங்கள் முடிஞ்சால் என்ஜாய் பண்ணு. நீங்கள் வந்து அஜித்குமார் வந்து என் படத்தை வந்து பாருங்க, எங்கே பேட்டி கொடுத்துருக்காரு, என்னை ஃபாலோ பண்ணுன்னு சொல்கிறாரு ரசிகர்களை. யார் எங்கேயாச்சும் வந்து அஜித்குமார் வந்து என்னை ஃபாலோ பண்ணுங்க, என் படத்தை வந்து பாருங்க, எனக்கு இப்போ அபிஷேகம் பண்ணுங்க, பெரிய அதாவது ஐநூறு அடியில் கட் அவுட் வைங்கன்னு அஜித்குமார் சொல்லியிருக்காரா? உனக்கு படம் பிடிச்சா போய் பாரு, இல்லைன்னா போ வேலையை பாரு. நீங்கள் கேட்ட வேலை வந்து எங்களுக்கு ஒத்து வராது, எங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக அமௌண்ட்டு கொடுங்க அப்படின்ற மாதிரி அந்த படத்தோடைய தயாரிப்பு நிறுவனம் அணுகுனதுனால தான் இந்த மாதிரி இஷ்யூ. இப்போ அதனால தான் இந்த திரைப்படம் வந்து ரிலீஸுக்கு சிக்கலில் நின்றுட்டுருக்கு. இதுதான் உண்மையான காரணம். இவங்க ஆள் ஆளுக்கு ஒரு காரணம் சொல்லுவாங்க, அதெல்லாம் ஒரு காரணமும் கிடையாது
இல்லை, அவர் என்ன சொல்கிறாருன்னா, மற்றதுக்கெலாம் வர்ற அறிக்கை தன்னோட ரசிகர்கள் இவ்வளோ பேர் வந்து ஒரு நல்ல நாள் அதுமா ஒரு படத்துக்கு வெயிட் பண்ணும்போது ஒரு வார்த்தை சொன்னால் என்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி தானே கேட்குறாரு.
சார். ப இப்போ ஏன் இதுக்கு முன்னாடி இப்போ ரசிகர்கள் படத்துக்கு வெயிட் பண்ணதே இல்லையா?
இல்லை, இது கிட்டத்தட்ட ம்
இல்லை இந்த படத்தை நான் கேட்குறேன், இந்த படத்தை தான் வெயிட் பண்ணுறாங்களா?
வணக்கம்.
வணக்கம்
விடாமுயற்சி, அதாவது வந்து ஒரு படம் ஷூட்டிங் எடுக்கிறதுக்கு பல வருஷங்கள் ஆகலாம், நம்ம பார்த்துருப்போம். அதை ரிலீஸ் பண்ணுறதுக்கே இவ்வளோ வருஷங்கள் ஆகுது.
சார். இங்கே tamil சினிமா உலகத்தில் நிறைய படங்கள் நிறைய பிரச்சனையால் ரிலீஸ் ஆகாமல் இருந்திருக்கு.
ம்
இவங்க ஏன் இந்த கேள்வி நீங்கள் கேட்குறீங்கன்னா, அஜித் படன்ற ஒரே காரணத்தினால தான் இந்த கேள்வியை நீங்கள் கேட்குறீங்க.
ம்
இப்போ ஒரே ஒரு உதாரணத்தை சொல்கிறேன். இப்போ மதகஜராஜான்னு ஒரு படம், விஷால் நடித்த படம், ஜெமினி ஃபிலிம் சர்க்கியூட்டு வந்து இயக்கியிருந்தாங்க. அந்த படம் எப்போ பூஜை போட்டாங்க, எப்போ ஷூட்டிங் எடுத்து முடித்தாங்க உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இப்போ சமீபத்தில் தான் வந்து அந்த படம் வந்து ஜனவரி பன்னெண்டு வெளியீடுன்னு ஒரு போஸ்டர் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. காரணம் என்னன்னு தெரியும். பொங்கலுக்கு விடாமுயற்சி வரலன்னு ஒன்று பொந்துக்குள்ளே ஒளிஞ்சிருந்தவங்க எல்லாம் வெளியே வந்துட்டாங்க. நீங்கள் நல்லா பார்த்துருப்பீங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பன்னெண்டு படம், ஒரு டசன் படம் வந்து ரிலீஸ் ஆகுது பொங்கலுக்கு. எல்லாம் டேட் கொடுத்துருக்காங்க.
ம்
ஆனால் இதில் யாராக ரிலீஸ் ஆவாங்கன்றது தெரியாது நமக்கு. எல்லோரும் ஜனவரி பத்து பதினொன்று பன்னெண்டு டேட்டை கொடுத்துருக்காங்களே தவிர யார் யார் இன்னும் இதில் வெளியே வருவாங்கன்றது, உண்மையிலேயே வெளியே வரன்றது இது வரைக்கும் தெரியாது. பட் இந்த படமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட படம் மதகஜராஜா. உங்களுக்கு தெரியும், சுந்தர்சி அவர்கள் இயக்கத்தில் கிட்டத்தட்ட ஆம்பளைன்னு ஒரு படம் எடுத்தாருன்னு நினைக்கிறேன். அந்த படத்துக்கு பிறகு போட்ட படம் இது.
ஆனால் அந்த படம் எத்தனை வருஷம் ஆச்சு வந்து, கிட்டத்தட்ட பத்து வருடமாக கிடப்பில் அந்த படம். அந்த படத்தையே இப்போ தான் ரிலீஸ் பண்ணுறாங்க. ஏன்னா ஏகப்பட்ட சிக்கல் அந்த படத்துக்கு, ஃபைனான்சியலாக இருக்குது, நிறைய கடன் வாங்கி எதிர்த்துருக்காங்க. அதெல்லாம் செட்டில் பண்ணால் தான் அந்த படத்தை ரிலீஸ் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி கண்டிஷனில் இந்த படம் இப்போ ரிலீஸ் ஆகுது. அதே மாதிரி தான் விடாமுயற்சி திரைப்படம். இது வந்து ஒரு ஹாலிவுட் படம், பிரேக் டவுன் அப்படின்ற ஒரு படத்துடைய ரீமேக். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் வந்த படம் அது. அந்த படத்துடைய ரீமேக் தான் விடாமுயற்சி. இந்த திரைப்படத்தை எடுக்கும்போது அவங்க வந்து ஒரு குறிப்பிட்ட தொகையை கொடுத்து நாங்கள் இந்த படத்தை வாங்கிக்கிறோம் அப்படின்ற மாதிரி கண்டிஷனில் ரிலீஸ் எடுத்தாங்க. எடுக்கும்போது நீங்கள் படத்தை எடுங்க, முடிச்சதுக்கப்புறம் பார்த்துலாம்னு சொல்லும்போது, முடித்ததுக்கு பிறகு இவங்க வந்து அஃபிஷியலாக சென்சாருக்கு அப்ளை பண்ணும்போது அதுக்கு உண்டான காப்பீஸை வந்து அவங்க கரெக்டாக சப்மிட் பண்ணல. என்னென்னா, நீங்கள் கேட்ட வேலை வந்து எங்களுக்கு ஒத்து வராது, எங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக அமௌண்ட்டு கொடுங்க அப்படின்ற மாதிரி அந்த படத்தோடைய தயாரிப்பு நிறுவனம் அணுகுனதுனால தான் இந்த மாதிரி இஷ்யூ. இப்போ அதனால தான் இந்த திரைப்படம் வந்து ரிலீஸுக்கு சிக்கலில் நின்றுட்டுருக்கு. இதுதான் உண்மையான காரணம். இவங்க ஆள் ஆளுக்கு ஒரு காரணம் சொல்லுவாங்க, அதெல்லாம் ஒரு காரணமும் கிடையாது. இவங்க சொல்கிற அமௌண்ட்டு வேறு, அதாவது லைக்கா நிறுவனம் சொல்கிற அமௌண்ட்டு வேறு, அவங்க கேட்குற அமௌண்ட்டு வேறு. ரெண்டுத்துக்கும் இது பார்த்தோம்னா இந்த பட்ஜெட் வந்து இன்னும் எகுறுது. இதான் ஒரே ரீசனை தவிர வேறு எந்த ரீசனும் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் பத்தாம் தேதி படம் ரிலீஸ் ஆகுதுன்னா குறைஞ்சது ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி ஓவர்சீஸில் சென்சார் அப்ளை ஆகியிருக்கணும். இந்த படத்தை இன்னும் சென்சார் அப்ளை பண்ணலை. இது ஒரு ரீசன். ஏன்னா அஃபிஷியலாக பேரமௌண்ட் பிக்சர்ஸ் வந்து லெட்டர் கொடுத்தா மட்டும்தான் சென்சாருக்கு அப்ளை பண்ண முடியும். இதுதான் உண்மையான ரீசன். மற்றபடி எந்த இவங்க சொல்கிற மாதிரி இவர் தலையிட்டார், அவர் குறுக்கிட்டார், இவர் கோச்சின்னு போயிட்டாருன்னு சொல்கிறதெல்லாம் எந்த கதையுமே கிடையாது. இங்கே நடக்கிற நிகழ்வு இதுதான்
இல்லை, நீங்கள் ஏதோ ஒரு ஒரு உப்மா படத்துக்கு இது பிஹைண்ட் the reasons இதெல்லாம் சொன்னால் நம்ம ஏற்றுக்கலாம் இல்லையா? பட தயாரிப்பு லைக்காங்கிறது ஒரு சாதாரண நிறுவனம் கிடையாது. பட் பேராமௌண்ட் பிக்சர்ஸும் நம்ம அது ஒரு ஹாலிவுட் மூவி எடுத்துக்கூடிய ஒரு படம். பட் இந்த பிஹைண்ட் the reasons எல்லாம் இதை சொல்கிறதெல்லாம் ஏற்றுக்கிட்ட மாதிரியே இல்லையே.
சார். இப்போது நீங்கள் சின்ன படத்துக்கு ஆயிரத்தி எட்டு சிக்கல் இருக்குங்க. ஒரு சின்ன படம் வெளியாகிறதுல ஈஸியாக வெளியாகிடுமா நீங்கள் சொல்லுங்கள்?
ஆ
அவங்க ஃபைனான்ஸ் வாங்கியிருப்பாங்க, வட்டிக்கு வாங்கியிருப்பாங்க, இதெல்லாம் செட்டில் பண்ண தான் அந்த படத்தை ரிலீஸ் பண்ண முடியும்னுவாங்க. அது வேறு விதமான பிரச்சனை. ஆனால் இது வேறு விதமான பிரச்சனை. நீங்கள் அஃபிஷியலாக ஒரு படத்தோட ரீமேக் நீங்கள் பண்ணி எடுக்கும்போது அந்த ப்ரொடியூசர் கிட்டேருந்து அஃபிஷியலாக லெட்ரு வரணும். எந்த படத்தை எடுக்கிறீங்களோ அந்த பட தயாரிப்பாளர்கிட்டேருந்து அஃபிஷியலாக லெட்ரு வந்தால் மட்டும்தான் நம்ம வந்து ஒரு இன்ச்சு கூட நீங்கள் எதுவும் ரிலீஸ் பண்ண முடியாது அந்த படத்தில். அவர் கேஸ் போட்டோன்னா தேவையில்லாமல் பிரச்சனைகள் உள்ளாகும். அதனால தான் என்ன பண்ணுறாங்கன்னா இவங்க வெயிட் பண்ணுறாங்க. நம்ம சொன்ன அமௌண்ட்டு வேறு சார். இப்போ அமௌண்ட்டு கூட எனக்கு தெரியும் சார், இவங்க கொடுத்த இவங்க சொல்கிற அமௌண்ட் வேறு, அவங்க கேட்ட அமௌண்ட்டு வேறு, எல்லா அமௌண்ட்டும் எனக்கு தெரியும். அதை கூட நான் சொல்லிடுறேன். இவங்க இருபத்தைந்து கோடிக்கு ரீமேக் ரைட்ஸ் கேட்டிருக்காங்க. அவங்க வந்து கடைசியாக எழுபதுலேருந்து இப்போ நாற்பதுக்கு வந்து நின்றுட்டு இருக்காங்க. அது ஒரு பெரிய இதுவே கிடையாது. இப்போ அது முடிச்சு கிடிச்சு அப்படியே முப்பது முப்பத்தஞ்சு வந்து நின்றுடுவாங்க, அது முடிஞ்சிடும். அவங்க அஃபிஷியல் லெட்டர் கொடுக்கணும்ல, லெட்டர் கொடுத்தா தான் நீங்கள் சென்சார் அப்ளை பண்ண முடியும். அதுக்கப்புறம் படத்தை ரிலீஸ் டேட் அனௌன்ஸ்மெண்ட் பண்ண முடியும். இதுதான் ரீசனு. இது வந்து நீங்கள் சொல்கிறீங்க வந்து சின்ன படங்களுக்கு வந்து உப்புமா படங்கள்லாம் ரிலீஸ் ஆகும்போது இந்த இவ்வளோ பெரிய பட்ஜெட் லைக்கா நிறுவனம் வந்து பல நிதி நெருக்கடியில் இருக்காங்க. இந்தியன் டூவோட படு தோல்வி, அதுக்கு பிறகு வேட்டையை எப்படியோ தத்தி புத்தி ரிலீஸ் பண்ணி அதில் வந்து கொஞ்சம் ஒரு குறிப்பிட்ட இந்த ஓடிடி டெலிவிஷன்லாம் விற்றதுனால கொஞ்சம் அமௌண்ட் பார்த்ததுக்கப்புறம் தான் விடாமுயற்சி படத்தை பேலன்ஸ் இந்த ஷூட்டிங்கை எடுத்தாங்க. ஏன்னா அவங்க நிறுவனம் வந்து இப்போ பல நெருக்கடியில் இருக்குது, நிதி நெருக்கடியில் இருக்குது. இப்போ ஒரு அவங்க ஆயிரத்தெட்டு பிஸ்னஸ் பண்ணாலும் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டுக்கு மேலே இந்தியாவுக்குள்ளே கொண்டு வர முடியாது. இந்த படத்துக்கு இவ்வளோன்னா இவ்வளோ தான் கொண்டு வர முடியும். அதை தூக்கி இன்னொரு பிஸ்னஸை தூக்கி இந்த பிஸ்னஸில் போட முடியாது. அவங்க வந்து ஏன்னா ஆயிரத்தெட்டு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்குது அதுக்கு. இதெல்லாம் பார்த்து தான் அவங்க வந்து படத்தில் சம்பாதிச்சதை படத்தில் மட்டும்தான் எடுக்கணுன்ற ஒரே குறிக்கோளுக்காக தான் அவங்க இந்த படத்தை வேட்டையின் ரிலீஸ்க்கு அப்புறம் நம்ம, ஏன்னா அஃபிஷியலாக அனௌன்ஸ்மெண்ட் கூட எதுவுமே கொடுக்கல அவங்க. வேட்டையின் ரிலீஸுக்கு அப்புறம் தான் வந்து உங்களுக்கு டீசர் வந்துச்சு, டேட் போட்டு அனௌன்ஸ்மெண்ட்டே பண்ணாங்க. இங்கே எல்லாம் பார்த்துருப்பீங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டும் வரல. இதுதான் உண்மையான ரீசன். இப்போ வந்து பேரமௌண்ட் பிக்சர்ஸ் வந்து அவங்க அஃபிஷியலாக வந்து லீகல் லெட்டர் கொடுத்துட்டாங்கன்னா உடனே சென்சார் அப்ளை பண்ணிவிடுவாங்க, உடனே ரிலீஸ் டேட்டை அனௌன்ஸ் பண்ணுறாங்க. சென்சார் அப்ளை பண்ணுறது கூட ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, அது ரெண்டு மூணு நாள் கூட ரிசல்ட் வந்துடும். பட் இவங்க கொடுக்காம நம்ம எதுவுமே பண்ண முடியாதுல்ல, ப்ரொசீஜர் தானே ஃபாலோ பண்ணுறாங்க. ஒன்றும் குறுக்கு வழியில் போயிட்டு ஃபாலோ பண்ணலையா அவங்க?
இல்லை, இந்த கதையை வந்து தயாரிப்பு தரப்பிடமோ இல்லை அஜித்திடமோ மகிழ் திருமேனி அவர்கள் சொல்லும்போது தெரிஞ்சிருக்குல்ல இது ஒரு ரீமேக் தான் அப்படின்னு அவர் சொல்லி தானே சொல்லியிருப்பாரு. அப்படிங்கிறப்போ அந்த ப்ராப்பரான லீகல் ரைட்ஸ் எல்லாமே வாங்கி தானே பண்ண முடியும். நீங்கள் ரிலீஸ் டைமில் வந்து இதை பண்ணுறங்கிறது வந்து ஒரு முறைதவறுன ஒரு விஷயமா இருக்குது.
சார் முறைதான விஷயம்லாம் ஒன்றும் கிடையாது சார்.
ம்
இவங்க சொன்ன அமௌண்ட்டு இந்த ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டு சொன்னாங்க லைக்கா. சரி நீங்கள் எடுங்க சார், முடிக்கும் போது வாங்க நம்ம மேற்கொண்டு பேசலாம்னு சொல்லும்போது தான் அவங்க நீங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் நீங்கள் அதே படத்தையே எடுத்துருங்க. முதல்ல வந்து பிளான் பண்ணதே வேறு, ஒரு சிக்ஸ்டி டு செவன்ட்டி பர்சன்ட் தான் அந்த படத்தோடைய கதை, மீதி எல்லாம் வந்து tamil சினிமாவுக்கு ஏற்ற மாதிரி மாற்றிருக்காங்க அப்படின்னு சொல்லி தான் எடுத்தது. சரி இவ்வளோ தானே பண்ணுறீங்க, சரி பண்ணிக்கன்னு சொல்லும்போது தான் நீங்கள் படத்தை பார்த்த படத்தை எடுத்து ட்ரெய்லர் டீசர் வந்த பிறகு நீங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் அதே கதை தானே எடுத்திருக்கீங்க, அப்புறம் எப்படி நீங்கள் சொல்கிற அமௌண்ட்டுக்கு நாங்கள் ஒத்து வர முடியும், எங்களுக்கு நாங்கள் சொல்கிற அமௌண்ட்டு வாங்குன்னு தான் இது இப்போ பிரச்சனை. அதுதான் பிரச்சனை. அதனால தான் வந்து இந்த படம் வந்து இழுக்கடி இழுக்கடி நிலைமை காரணமே இதுதான்.
இல்லை, இப்போது அஜித்துக்கும் இதுக்கு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி ஆகிறாரு இல்லையா? ஒரு அஜித்தோட பேக்ரவுண்டில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ லட்சக்கணக்கான ரசிகர்கள் ரெண்டு வருஷம் கழிச்சு எப்படா படம் வரும்னு ஆவலோட இருந்தாங்க. குட் பேட் அக்லி கூட இதால் தள்ளி போச்சு இல்லையா? அப்போ இது முழு முழுக்க அஜித் ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி தானே. அவர் எதுவுமே எனக்கு தெரியா எனக்கு தெரியாத அளவுக்கு நீங்கள் என்ன வேணால் பண்ணுங்க, நான் பாட்டில் ரேஸ் போகிறேன் அப்படிங்கிற மாதிரி தானே இருக்கிறார். அது சோசியல் மீடியாக்களில் பெரிய அளவில் அவரை கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டேன்.
நிஜம் இல்லை இல்லை இந்த பேசுகிற அந்த இந்த அறிவு ஜீவிகளெல்லாம் நான் ஒன்றே ஒன்று சொல்லிடுறேன்.
ம்
அஜித்குமார் அவர்கள் படம் சைன் பண்ணும்போதே இந்த படம் சம்பந்தமான எந்த ப்ரொமோஷன்லேயோ வியாபாரத்துலேயோ ரிலீஸ்லேயோ நான் தலையிட மாட்டேன், அதுக்கு முழு முதமாக சம்மதித்தால் மட்டும்தான் அந்த படத்தை நடித்து கொடுப்பேன் என்று அவர் எல்லா படங்களிலும் அதான் அவர் அவருடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன். படத்தை எடுத்து கொடுக்குறாரு, நடிக்கிறாரு, ஃபேன்ஸ் நீங்கள் முடிஞ்சால் என்ஜாய் பண்ணு. நீங்கள் வந்து அஜித்குமார் வந்து என் படத்தை வந்து பாருங்க எங்கே பேட்டி கொடுத்துருக்காரு, என்னை ஃபாலோ பண்ணுன்னு சொல்கிறாரு ரசிகர்களை. யார் எங்கேயாச்சும் வந்து அஜித்குமார் வந்து என்னை ஃபாலோ பண்ணுங்க, என் படத்தை வந்து பாருங்கள், எனக்கு இப்போ அபிஷேகம் பண்ணுங்க, பெரிய அதாவது ஐநூறு அடியில் கட் அவுட் வைங்கன்னு அஜித்குமார் சொல்லியிருக்காரா? உனக்கு படம் பிடிச்சா போய் பாரு, இல்லைன்னா போ வேலையை பாருன்னு சொல்லியிருக்காரு. அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து அஜித்துக்கு வந்து எங்க இப்போ ஒருத்தரை ஃபாலோ பண்ணுற இப்போ இப்போ நரேந்திர மோடியவை ஆயிரம் கோடிக்கணக்காக ஃபாலோ பண்ணுவாங்க, சிஎம் அவர்களை கோடிக்கணக்காக ஃபாலோ பண்ணுவாங்க, நம்ம எம்கே ஸ்டாலின் ஐயாவை கோடிக்கணக்கில் ஃபாலோ பண்ணுவாங்க. இப்போ இவங்க ஃபாலோ பண்ணி இவர் ஃபாலோ பண்ணுறதுக்காக வந்து அவர் எல்லாத்தையும் ஆக்ஷன் இவங்க ஃபாலோ பண்ணுறாங்கப்பா, நம்ம இவங்களுக்காக பண்ணிட்டே இருக்கோம்னு பண்ணிட்டு இருப்பாங்களா உட்காந்துக்கிட்டு? அவங்க என்ன தேவையோ அதை தான் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. நாட்டுக்கு என்ன நல்லது தேவையோ அதை அவங்க பண்ணிகிட்டு இருப்பாங்க. அவர் வந்து அவர் வேலை, அவர் ஒகேஷன், அவர் நியூயார்க்கு சிங்கப்பூர் போகிறாரு, மலேசியா போகிறாரு, தாய்லாந்து போகிறாரு, எங்கன்னா போயிட்டு போகிறாரு. இவங்களுக்கு என்ன வேலை? படம் ரிலீஸ் ஆனால் தான் வந்து அவர் போனோமா, நாளைக்கு வந்து சொல்லணும் பொழுது. இப்போ விடாமுயற்சி ரிலீஸ் ஆனால் தான் அஜித் டிஃபனே சாப்பிடணும்னு சொல்லணும் பொழுது. இவங்க உட்காந்துக்கிட்டு இவங்களுக்கு வேறு வேலை இல்லை இவங்களுக்கு. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, அஜித் அவர்கள் அறிக்கை கொடுத்த சமீப காலமாக அவர் கொடுத்த அறிக்கையெல்லாம் பாருங்கள், அவருடைய பர்சனல் இமேஜை டேமேஜ் பண்ணாத அளவுக்கு அவர் அறிக்கை கொடுத்துருப்பார். பட சம்பந்தமான அறிக்கை இன்றைக்கி வரைக்கும் அவர் ஒன்று கூட கொடுத்ததே கிடையாது. எடுத்து பாருங்கள், ரெண்டாயிரத்துக்கு அப்புறம் வரலாறு எடுத்து பாருங்கள். கடவுளே அஜித், எதுக்கு நீ டைம் வேஸ்ட் பண்ணுற? இப்போ உனக்கு உனக்கு இதான் ரொம்ப முக்கியமா? கடவுளே அஜித், என் பேர் அஜித்குமார், அதை சொல்லி கூப்பிடியா, அது என்ன கடவுளேன்றது தெளிவாக சொன்னார். நீங்கள் யோசிச்சு பாருங்க. அதுக்கப்புறம் தலை அஜித்குமார், அல்டிமேட்ஸ் அஜித்குமார் கூப்பிடும்போது எதுவும் வேண்டாம், என் பேர் அஜித்குமார், அஜித்குமார்னே கூப்பிடுங்க, ஏகேன்னு கூப்பிடுங்க, இப்படி தான் சொல்லியிருந்தாரே தவிர படம் சம்மந்தமான விஷயம் ஏதாச்சும் அவர் அஃபிஷியலாக ப்ரெஸ் ரிலீஸ் கொடுத்துருக்காரா? இது தெரியாமல் அஜித் ஏன் ப்ரெஸ் ரிலீஸ் கொடுக்கல, இதுக்கு மட்டும் கொடுக்குற? இது வந்து அவருடைய பர்சனல் விஷயம். பர்சனல் விஷயத்தில் நீ போயிட்டு மூழ்கி சாவாதரா அப்படின்றதுக்காக தான் அவர் அறிவுரை சொல்கிறாரு. என்னை வச்சு நீ ஏன் இப்போ இது பண்ணுற, உன் வேலையை வெட்டி பாருன்றாரு. தெளிவாக தானே சொல்கிறேன். எந்த நடிகனுக்கு அது மாதிரி சொல்லுவான் முதல்ல?
இல்லை, அவர் என்ன சொல்கிறாருன்னா, மற்றதுக்கெலாம் வர்ற அறிக்கை தன்னோட ரசிகர்கள் இவ்வளோ பேர் வந்து ஒரு நல்ல நாள் அதுமா ஒரு படத்துக்கு வெயிட் பண்ணும்போது ஒரு வார்த்தை சொன்னால் என்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி தானே கேட்குறாரு.
சார் ப இப்போ ஏன் இதுக்கு முன்னாடி இப்போ ரசிகர்கள் படத்துக்கு வெயிட் பண்ணதே இல்லையா?
இல்லை, இது கிட்டத்தட்ட ம்
இல்லை இந்த படத்தை நான் கேட்குறேன், இந்த படத்தை தான் வெயிட் பண்ணுறாங்களா? வலிமை கூட தான் எவ்வளோ நாள் தள்ளி தள்ளி போச்சு. ஏன் படம் வந்தோன்னா பார்த்து என்ஜாய் பண்ணலையா? விஸ்வாசம் கூட எவ்வளோ நாள் தள்ளி தள்ளி போச்சு. ஒன்றரை வருஷம் படமே இல்லைன்னாரு. ஏங்க அவர் படங்களோட லிஸ்ட்டில் எடுத்து பாருங்கள், ஒவ்வொரு படத்துக்கும் இன்னொரு படத்துக்கு கிட்டத்தட்ட இப்போ ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு அப்புறம் பாருங்கள், கிட்டத்தட்ட ஒவ்வொரு படத்துக்கும் ஒன்றரை வருஷம் ஒன்றரை வருஷம் கேப் விட்டு தான் பண்ணியிருக்காரு அவர். நீங்கள் யோசிச்சு பாருங்கள், வே விவேகத்துக்கும் வேதாளத்துக்கும் நடுவில் ஒன்றரை வருஷம் கேப், ரெண்டு வருஷத்துக்கிட்ட கேப் இருக்குது. ஒரு ரெண்டு வருஷம் கேப்பு, படமே வரல அவருக்கு. விவேகத்துக்கும் விசுவாசத்துக்கும் பாருங்கள் ஒன்றரை வருஷம் கேப்பு. ரெண்டாயிரத்தி பதினேழு ஆகஸ்ட்டில் வந்துச்சு, இது ரெண்டாயிரத்தி பத்தொம்பது பொங்கலுக்கு தான் வந்துச்சு. ஒன்றரை வருஷம் கேப் இருக்குது. ஏன் வே ஏன் இப்போ டக்கு டக்குன்னு அடுத்தது கொடுக்கலையா மூணு படம்? விசுவாசம் கொடுத்தாரு, உடனே நேர்கொண்ட பார்வை கொடுத்தாரு, உடனே அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா துணிவு வந்துச்சுல்ல. இப்போ துணிவுக்கும் நேர்கொண்ட பார்வைக்கும் ஒன்றரை வருஷம் கேப் இருக்குல்ல, நீங்கள் யோசிச்சு பாருங்கள். ஸோ அப்படிலாம் இருக்கும்போது நடுவில் கொரோனா வந்துச்சு, அது வந்துச்சு, ஓகே. அதுக்கப்புறம் ரெண்டு வருஷமாக படமே இல்லாமல் இருந்தார். அப்போ நான் வெயிட் பண்ணலையா ரசிகர்கள்? இந்த ஒரு படத்துக்காக மட்டும்தான் வெயிட் பண்ணுறாங்களா? ஏன் அடுத்த படத்துக்காக வெயிட் பண்ணவே மாட்டாங்களா ரசிகர்கள்? இவங்களாம் சும்மா சொல்கிற கட்டுக்கதைகள்ங்க இது எல்லாமே.
இல்லை, அவங்க அவங்க நீங்கள் சொல்கிற பத்திரிகையாளர்கள் இதையும் தாண்டி முக்கியமாக சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, ரேஸில் காட்டுற ஆர்வத்தை நீ ஏன் வந்து சினிமாவில் காட்ட மாட்டேங்க, நடிப்பில் காட்ட மாட்டேங்க அப்படிங்கிற மாதிரி.
சரி, உனக்கு என்ன கே உனக்கு என்ன எரியுது? உனக்கு நான் கேட்குறேன், உனக்கு எங்கே எரியுது?
ஆ ஆ
நான் தெரியாம தான் கேட்குறேன். உங்களுக்கு இந்த கேட்குற அறிவு ஜீவிகளா உங்களுக்கு என்ன எரியுது? ஏன் ரேஸில் ஐயா அவரோட பர்சனல் இஷ்யூ போகவே கூடாதா? இப்போ நம்ம நீங்கள் யூடியூப் சேனல் நடத்துறீங்கன்னா என்ன வேறு இடத்துக்கு எங்கேயுமே போக மாட்டீங்களா? ஒரு பைக் எடுத்துகிட்டு ஒரு ட்ரு ட்ரிப்பு போக மாட்டீங்களா? ஒரு கார் எடுத்து நீங்கள் ட்ரிப்பில் போக மாட்டீங்களா? உங்கள் ஃபேமிலி கூட்டி எங்கேயும் போக மாட்டீங்களா? இல்லப்பா நான் சேனல் நடத்துகிறேன்ப்பா, நான் சேனல்லே மட்டும் தான்ப்பா இருப்பேன், வேறு எங்கேயும் போகக்கூடாதுன்னு என்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கான்னு? அஜித்குமார் போகக்கூடாது என்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்காங்க இந்தியாவில்?
இப்போ பேசுவானுங்க, அறிவு கட்டத்தனமாக பேசிட்டு உட்காந்துருப்பானுங்க. ஏங்க ரேஸ்ன்றது அவரோட ஆம்பிஷனுங்க. அவர் அவர் ஆம்பிஷன் அவர் எப்போ நிறைவேற்றுவார்? அது அவருக்கு பிடிச்ச விஷயத்தை அவர் பண்ணுறாரு. உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்குறேன். உன்னை என்ன வந்து அஜித்குமார் நீ சோறு சாப்பிடாத இட்லி தான் சாப்பிடணும்னு கேள்வி கேட்குறாரு அவனை வந்து. நீ கூட அறிவு கட்டத்தனமாக பேசிட்டு இருக்கீங்க உட்காந்துட்டு யூடியூப் சேனல்களில். யாராச்சும் அஜி அஜித்குமார் வந்து கேள்வி கேட்குறாரா? இல்லை அஜித்குமார் என்ன கேஸ் போட்டாரா அவங்க மேலே? இல்லை அஜித்குமார் சார்பாக என்ன கண்டன அறிவிக்க வந்துச்சு அவங்களுக்கு? எதுவும் கிடையாது. இல்லை இவனுங்க கேட்பானுங்க வேலை வெட்டி இல்லாமல் உட்காந்துக்கிட்டு இவருக்கு ரேஸில் காட்டுற ஆர்வத்தை சினிமா சினிமாவில் காட்டாத ஆர்வம், சினிமாவில் ஆர்வம் காட்டாம தான் இவ்வளோ பெரிய நடிகர் ஆயிருக்காரு அவர். சினிமாவில் ஆர்வம் காட்டாத இவ்வளோ நடிப்பு நடிகர் ஆயிருக்காரு.
இல்லை, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு பிரச்சனைக்குரிய விஷயத்துல இருக்குது. இப்போ உங்களோட பேரில் ஒரு பிரச்சனை வரும்போது முன்ன வந்து நீங்கள் எல்லாத்தையும் சால்வ் பண்ணுறீங்க, அறிக்கை விடுறீங்க இல்லையா? அப்போ நீங்கள் நடிக்கிற படம், நீங்கள் நூறு கோடி இரநூறு கோடி சம்பளம் வாங்குற ஒரு பட தயாரிப்பாளர் ஒரு பிரச்சனையில் இருக்கும்போது நீங்களே முன் வந்து சில விஷயங்கள் பண்ணி கொடுக்கணும்ல.
ஏங்க அவர் தான் தெளிவாக அவர் தெளிவாக ஒவ்வொரு படமும் சைன் பண்ணும்போது தெளிவாக போட்டுட்டு தான் பண்ணுறாரு. இந்த இந்த பேசிக் நாலேஜ் கூட அவங்களுக்கு தெரியாது. அவங்களுக்கு எல்லாமே தெரியுங்க. தெ ஏங்க அவர் அஜித்குமார் அவர்கள் படம் சைன் போது இந்த படம் சம்பந்த விஷயமாக, விளம்பரம் விஷயமாக, ப்ரமோஷன் விஷயமாக, ரிலீஸு, வியாபாரம் இந்த மாதிரி விஷயங்களை நான் தலையிட மாட்டேன் தெளிவாக போட்டு தானேங்க படம் நடிக்க வர்றாரு. திரும்ப அவங்க போயிட்டு ஏன் அவர் அஜித்குமார் வந்து கேள்வி கேட்க மாட்டாருன்னு கேட்டால் என்ன அர்த்தம் இது? லூசுங்களா இருப்பாங்களா இவங்களா? தெரியாது. அவர் தான் தெளிவாக எல்லாத்தையும் டிசைட் பண்ணி தானே அந்த படத்துலேயே ஒத்துக்கிறாரு. அது அதை ஓகே பண்ணி ப்ரொடியூசரே ஓகே பண்ணுறாங்க. புடி ஏங்க ப்ரொடியூசர் ஓகே பண்ணுறது என்னங்க? சரி, அஜித்குமார் அவர்கள் ப்ரமோஷன் வரமாட்டார், அஜித்குமார் அவர்கள் எந்த விளம்பரத்தையும் தலையிட மாட்டார், அஜித்குமார் அவர்கள் எந்த வியாபாரத்தையும் தலையிட மாட்டார், இதெல்லாம் தெரிஞ்சு தானே ப்ரொடியூசர் ஓகே பண்ணுறாங்க. அப்புறம் ஏன் அஜித்குமார் வந்து தலையில்லைன்னு இவனுக்கு கேள்வி கேட்குறாங்க உட்காந்துக்கிட்டு? இல்லை அறிவு இருக்குமா இருக்காதா கொஞ்சமாச்சும் உங்களுக்கு? நீங்கள் யோசிச்சு பாருங்க. நீங்கள் எல்லாம் இல்லைங்க, எல்லாமே தலையிட மாட்டேன்னு சொல்லி தானே இப்போ இது வாங்குது.
இல்லை ப
அப்புறம் இந்த படம் தள்ளி போகுது, படத்துடைய வேலை அஜித்குமார் அவர்கள் வேலை முடிச்சு கொடுக்கலன்னு கேள்வி கேளுங்க. சொன்ன டேட்டில் அஜித்குமார் அவர்கள் விடாமுயற்சி படத்தை முடிச்சு கொடுக்கல, சொன்ன டேட்டில் அஜித்குமார் அவர்கள் ஒழுங்காக நடிச்சு கொடுக்கல, சொன்ன டேட்டில் அஜித்குமார் அவர்கள் வேலை ஷூட்டிங்கை விட்டுட்டு வெளியில் சுத்த போயிட்டாருன்னு கேள்வி கேளுங்க, நியாயம். அஜித்குமார் அவர்கள் படம் ரிலீஸ் தள்ளி போகுது ஏன் அறிக்கை கொடுக்கல, என்ன நியாயம் அது? அது அஜித்குமார் அவர்கள் படம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நான் தலையிடணும்னு சொல்லியிருக்காரு எங்கேயாச்சும்? இது முன்னாடி எங்கே சொல்லியிருக்காரு அவரு?
இல்லை இது அதையும் தாண்டி இந்த இரண்டு நாட்களாக வந்து சுரேஷ் சந்திரா, அஜித்தோட மேனேஜர் சுரேஷ் சந்திரா அவர்கள் விஜயோட பையன் அவரை சந்திச்ச ஒரு ஃபோட்டோ வந்து வைரலாக பரவிக்கிட்டு இருக்குது. இந்த பக்கம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா அஜித்துக்கு கதை சொல்லிட்டாரு அப்படிங்கிறாங்க. அந்த சைடு என்ன சொல்கிறாங்கன்னா அஜி விஜய் பையனுக்கு இப்போ சுரேஷ் சந்திரா தான் மேனேஜர் ஆகிட்டாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு காசிப் ஒன்று கிளம்புது. என்னென்ன உண்மை அதில்?
இல்லைங்க, ஆக்சுவலாக வந்து இப்போ அவர் விஜய் அவர்களது மகன் சஞ்சய் எடுக்கிற படத்துக்கு வந்து சுரேஷ் சந்திரா அவர்கள் தான் பிஆர்ஓ பண்ணுறாரு. அவர் தான் வந்து அந்த படத்துக்கு பிஆர்ஓ பண்ணுறாரு. அவர் பண்ணுற ஒர்க்கை அவர் பிடிச்சிருக்க அவர் கூட வச்சுக்கிறாரு. இது ஏங்க அப்படி பார்த்தீங்கன்னா நிறைய பிஆர்ஓ ஒரு நடிகருக்கு இன்னொரு நடிகருக்கு ஒரு ஆப்போனண்டாக நடிகர்கள் எல்லாமே ஒரே பிஆர்ஓ ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்களாங்க. அதுக்கு நாங்கள் பதில் சொல்ல முடியும்? அதெல்லாம் ஒரு கேள்வியா அது? இது ஏங்க விஜய் மகனுக்கு வந்து அவர் ஒர்க் பண்ணாருன்னா உடனே வந்து விஜய்க்கு எதிரி ஆகிடுவார் அவர். என்ன கேள்வி இது? இது அவர் படம் பிடிச்சிருக்கு, அவர் பண்ணுறாரு. அவர் வழக்கமாக வந்து நிறைய நடிகர்களுக்கு ஏங்க சிவகார்த்திகேயனுக்கு அவர் தாங்க மேலாளர்.
இல்லை, எவ்வளவோ பிஆர்ஓக்கள் இருக்கும்போது அஜித்தோட பிஆர்ஓ கிட்ட போய் சேர வேண்டிய காரணம் என்ன அப்படிங்கிற கேள்வி எழுப்புறாங்க.
சரி, ஒரு நேர்மை இருக்கும், ஒரு உண்மை இருக்கும், இருக்கட்டும்னா இப்போ அதில் இப்போ என்ன கண்டிஷன் இருக்கா? அஜித் பிஆர்ஓ கிட்ட விஜய் பையன் ஒர்க் பண்ணக்கூடாது என்ன கண்டிஷன் இருக்கா இங்கே நாட்டில்?
இல்லை, விஜயோட பிஆர்ஓ நிறைய பேர் இருப்பாங்களா? ஜெகதீஷ் இருக்கிறாரு, மேனேஜர் ஜெகதீஷ் இருக்கிறாரு, அவருக்கே ஒரு பெரிய ஐடி டீம் இருக்குது.
சரி இருக்கட்டுங்க, இரு இருக்கட்டுங்க, அது சரி.
நூறு கோடியே முந்நூற்றம்பது கோடி.
ஏங்க அவங்க அவங்க ஐ ஐயாயிரம் கோடி சொல்லிட்டு போட்டாங்க, அது நமக்கு பிரச்சனை இல்லாதுங்க.
ஆ
எதனா குடும்ப விஷயமா இருக்கும், பர்சனலாக எதுக்கு தந்தையோட சர்க்கிள் எனக்கு யாரும் வேண்டாம், நான் தனியாக வச்சுக்கணும் கூட இருக்கலாம், அவர் வச்சிருக்கலாம்ல, அதில் என்ன தப்பு இருக்குது?
ம்
இப்போ இவர் விஜய் மகன் வந்து இவரை தான் பிஆர்ஓ வச்சுக்கணும்னு என்ன சட்டத்திட்டம் இருக்காங்க தமிழ்நாட்டில்?
ம்
கிடையாது இல்லை. அவருக்கு பிடிச்சிருக்கு வச்சுக்கிறாரு.
ம்
எனக்கு குடும்ப சார்பாக யாரும் வரக்கூடாது, நான் தனியாக நின்று போறாருன்னு அவர் அஜித் மாதிரி கூட நினச்சிருக்கலாம். நான் எந்த குடும்ப பின்புலமும் இல்லாமல் என்னுடைய திறமையை வச்சு நான் மேலே வரல கூட நினச்சிருக்கலாம் சஞ்சய் அவர்கள். அதனால் வந்து என்ன என்ன மாதிரி வந்து ஊக்குவிக்கிறதுக்கு யார் ரெடியாக இருப்பாங்களோ அவங்களும் பிடிச்சிக்கிறப்பாரு. இதில் என்ன பெரிய விஷயம் இருக்குது?
இல்லை
அஜித்துக்கு ஸ்கிரிப்ட் சொல்லிட்டாருன்னா யார் சொன்னாங்க அஜித்துக்கு அவர் ஸ்கிரிப்ட் சொல்லியிருக்காரு அப்படின்ட்டு? இவங்களா ஒரு கதையை கிளப்பிட்டு இருக்காங்க. அஜித் மேலாளர் வந்து விஜய் மகனோட ஃபோட்டோ எடுத்துட்டா உடனே அஜித்துக்கு ஸ்கிரிப்ட் சொல்லிட்டாரா? பண்ணுவார். ஃபியூச்சர் அவர் திறமையை நிரூபிச்சாருன்னா கண்டிப்பாக வாய்ப்பு கிடைக்கும். வாய்ப்பு கிடைக்காமலாம் இருக்காது. கண்டிப்பாக அஜித் வச்சு இயக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும்.
இல்லை, சஞ்சய் ஜேசன் சஞ்சய் அவர்களுக்கு வந்து பின்னணி இல்லாமல் தான் அவர் வராருன்னு சொல்கிறீங்க. அப்புறம் எப்படி லைக்கா கம்பெனியில் அக்ரிமெண்ட் போட முடியும்? குறிப்பாக வந்து பத்து கோடி ரூபா சம்பளம் முதல் படத்தில் ஒரு ஒரு முதல் படத்தில் ஒரு இயக்குனருக்கு எந்த தயாரிப்பாளர் பத்து கோடி ரூபா சம்பளம் கொடுப்பாரு?
ஏங்க ஒரே ஒரே ஒரு ஒரே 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 ஒரு விஷயம் இல்லைங்க. அவர் விஜய் பையன்ற காரணத்தை விட அவர் வந்து லண்டனில் வந்து அந் லண்டனில் வந்து அவர் தனியாக இதுக்காக ஒரு கோர்ஸ் படிச்சு வந்து ஸ்கிரிப்டை சொல்லியிருப்பார்.
விஜய் பையனுங்கிற காரணத்துக்காக தானே. ம்
ஸ்கிரிப்டை சொன்னதுனால அவருக்கு வந்து ஓகே பண்ணி இந்த ஸ்கிரிப்ட் நல்லா இருக்குது, அதனால நம்ம கண்டிப்பாக பண்ணுறோன்னு கூட கொடுத்துருக்கலாம். பத்து கோடி ரூபாய் சம்பளம்னு எங்கள் லைக்கா ஆஃபீஸில் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்களா? இவங்களா வாய்க்கு வந்ததை பேசிட்டு உளறிட்டு இருப்பானுங்க உட்காந்துக்கிட்டு. எந்த இயக்குனர் புதுமுக இயக்குனர் வந்து பத்து கோடி ரூபாய் சம்பளம் கொடுத்து நாங்கள் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோன்னு எந்த பட தயாரிப்பு நிறுவனம் இது வரைக்கும் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்கு? எங்கேயாச்சும் எந்த பட தயாரிப்பு நிறுவனமாச்சும் இதுக்கு டைரக்டர் இவ்வளோ சம்பளம், ஹீரோவுக்கு இவ்வளோ சம்பளம், கதாநாயகி இவ்வளோ சம்பளம் எந்த தயாரிப்பு நிறுவனம் இதுக்கு அஃபிஷியலாக அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க? எங்கள் ஒரு தயாரிப்பு நிறுவனம் அஃபிஷியலாக அனௌன்ஸ்மெண்ட் பண்ணதை நீங்கள் காட்டுங்க. இவங்களா கட்டுக்கதை சொல்லிட்டு இருக்காங்க பத்து கோடி சம்பளம் பாஞ்சு கோடி சம்பளம்ன்ட்டு. அவருக்கு என்ன திறமை இருக்கோ, அந்த படத்துக்கு உண்டான பட்ஜெட் என்ன, அந்த படம் எந்த எந்த அளவுக்கு வந்து ஸ்பீடாக ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்றதுக்கு நிர்ணயிச்சு தான் அவங்க சம்பளம் நிர்ணயிப்பாங்க. இவங்களா சொல்கிற கதையெல்லாம் நீங்கள் கேட்டு கேள்வி கேட்காதீங்க தயவுசெய்து. அந்த பத்து கோடியெல்லாம் வந்து சாத்தியமே இல்லை முதல் படத்துக்கு. இது இவங்களா சொல்கிற கதைகளாக இருக்கும். உண் உண்மையாக சொல்லப்போனால் இவங்க கிளப்பி விடுற கதைகள் இதெல்லாம்.
சரி, மீண்டும் வேறொரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Thank you very much sir.